காங்கிரஸ் ஆட்சியில் பெரும் ஊழலும் பெருவிதமான மக்களுடைய கஷ்டங்களையும் தான் அனுபவிச்சிருக்கு. ஆனால் சொல்லுவாங்க, நாங்கள் அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது ஒரு கருப்பு சட்டமானது. தமிழ்நாட்டுடைய மீனவர்களுக்கு இன்னைக்கு பெரும் கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா அதோடைய நம்ம இந்திரா காந்தி அம்மா செஞ்ச முதல் தவறு தான். இன்னைக்கு ஒரு மூட்டை நெல் போட்டோம்னா 250 ரூபாய்க்கு போட்டோம். இன்னைக்கு ஒரு மூட்டை நெல் 2000 ரூபாய்க்கு விற்கிது. விலைவாசி உயருது அப்படின்னா விவசாயமும் வசந்துருக்குல்ல. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை டெய்லியும் கும்பிடுவேன், டெய்லியும் பூஜை பண்ணுறேன். அவரை பூஜை பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் செய்வேன். விவசாயம் பண்ணுவேன். விவசாயம் நல்லா விளையுது. இப்போ நான் அவருக்கு ஏதாவது அறுவடை செஞ்சேன்னா அவர்கிட்ட கொண்டு வந்து வச்சு படைச்சிட்டு தான் நான் அறுவடையை வியாபாரமே பண்ணுவேன். மோடிஜி அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னா பழனிக்கு வந்து தங்கத்தேர் ஓட்டிடுறேன். என்னுடைய இந்த அறுவடை முடிஞ்ச உடனே இந்த வருஷம் தை மாதம் எனக்கு அறுவடை முடியும். ஜெயிச்சிட்டாரு, பிரதமராகவும் ஆயிட்டாரு. மீண்டும் நான் போய் இந்த தை மாதம் பழனியில் போய் தங்கத்தேர் இழுக்க போகிறேன். தங்கத்தேர் வேண்டிக்கிட்டபடி தங்கத்தேர் இழுக்க போகிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு பெரிய முன்னேற்றம் எதுவும் கிடையாது. வெளிநாட்டுடைய உறவுகளோ வெளியுறவுத்துறையெல்லாம் அவ்வளோ ஒரு நல்ல கொள்கையில் இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் ஆன பிற்பாடு நல்ல வெளியுறவு கொள்கை வெளிநாடுகளில் நல்ல பேரும் நல்ல புகழும் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. நம்ம இந்தியானாவே ஒரு மரியாதை இருக்கு. விவசாயிகளுக்கும் பல திட்டங்களை கொடுத்துருக்காரு. ஏழை எளிய விவசாயிகளுக்கு பாரத பிரதமருடைய திட்டத்தில் பாத்ரூம் கட்டி எந்த செலவும் நான் ஒரு பைசா கூட காசு கொடுக்கல, எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க. முந்தியெல்லாம் ஒரு விவசாயிகிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் ஒரு பிரதமர் கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு திட்டம்னு போட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு 100 ரூபாய் வந்து அந்த விவசாயிகிட்ட சேர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமருடைய திட்டத்தில் 100 ரூபாய் போட்டால் 100 ரூபாயும் நம்மளுடைய விவசாயிக்கு நேரடியாக அவங்க அவங்க அக்கௌண்ட்டில் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் மேலும் மேலும் ஒரு பல வருடம் பிரதமராக இருக்கணும். என்னுடைய வயலில் விளைஞ்ச விவசாயத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோயிலை கட்டிக்கிட்டு இருந்தேன். யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நம்ம எந்த டொனேஷனும் வாங்கிக்கல, எந்த ஒரு இதுக்கும் போய்க்கிறது கிடையாது. என் விவசாயம் பிரதமருக்காக எல்லாமே நான் செய்வேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் என்ன? நீங்க என்ன ஊரு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னுடைய பேர் சங்கர். நான் வந்து எரகுடி திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் எரகுடி கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க. என்னுடைய பேர் சங்கர். எனக்கு மனைவி பெயர் பான்மதி. எங்கள் பையன் 2 மகன்கள் இருக்காங்க. 2 மகன்களுக்கும் சூர்யா, சதீஷ்குமார், சூர்யா. பொண்ணு ஒன்று இருக்குது, அது தீபா. எனக்கு 3 குழந்தைங்க இருக்குது. நான் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதில் வந்து 12 ஏக்கர் நிலம் இருக்குது. 12 ஏக்கருமும் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க. அதனால் நான் வந்து இதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சிகிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேயே போயிட்டேன். ஒரு 10, 19 வயசு, 20 வயசுக்குள்ளாரையே சவுதி அரேபியா போயிட்டேன். போய் அங்கே விவசாயம், அங்கேயும் விவசாய வேலை தான் செஞ்சிகிட்டு இருந்தேன். ஆடு மேய்ச்சது, ஒட்டகம் மேய்க்கிறது, இந்த மாதிரி வேலை தான் செஞ்சிகிட்டு இருந்தேன். விவசாயம் செஞ்சிகிட்டு இருந்தேன். அதுக்கு பிற்பாடு சவுதியிலேருந்து வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் தோட்டம் வாங்கி நிறையா விவசாயங்களை செஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, இப்போ எங்களுடைய மிகப்பெரிய சந்தேகமும் கேள்வியும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் நடிகர் நடிகை இவங்களுக்கெல்லாம் வந்து கோவில் கட்டி நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிரதமருக்கு கோயில் கட்டியிருக்கீங்க, அவங்க சிலையை வச்சு வழிபாடு பண்ணுறீங்க. அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் தாங்க இப்போ வந்து நடிகர் நடிகைகளுக்கு கட்டுறது எல்லாருமே கட்டுறாங்க, கட்டி செய்கிறாங்க. ஒரு விளம்பரம் எல்லாமே செஞ்சிகிட்ருக்காங்க. அது வேறு விஷயம். நம்மளுடைய நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயம், விவசாயிகள். விவசாயம்தான் இன்றைக்கி 130 கோடி மக்கள் இருக்கோம். 130 கோடி மக்களில் 80% விவசாயி தான் இருக்காங்க. 15% கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க. ஒரு 25% தான் மேல்பட்ட மக்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விவசாயிகளுக்கான ஒரு நல்ல பிரதமராகவும் நல்ல ஒரு திட்டங்களையும் நம்மளுடைய பாரத பிரதமர், இதுக்கு முன்னாடி 50 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு பெரிய முன்னேற்றம் எதுவும் கிடையாது. வெளிநாட்டுடைய உறவுகளோ வெளிநாட்டுடைய கொள்கைகளோ இதெல்லாம் நம்மளுடைய வெளியுறவுத்துறையெல்லாம் அவ்வளோ ஒரு நல்ல கொள்கையில் இல்லை. இன்றைக்கி நம்மளுடைய பாரத பிரதமர் பிரதமரான பிற்பாடு நல்ல வெளியுறவு கொள்கை, வெளிநாடுகளில் நல்ல பேரும் நல்ல புகழும் சம்பாரித்து வச்சுருக்காரு. நம்ம இந்தியானாவே ஒரு மரியாதை இருக்குது. மரியாதை வர அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. விவசாயிகளுக்கும் பல திட்டங்களை கொடுத்துருக்காரு, ஏழை எளிய விவசாயிகளுக்கு. இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் சொட்டு நீர் பாசனம் விவசாயம் மொத மொத நான் வந்து செய்யும்போது தண்ணி வறட்சி, ரொம்ப அதிகமான வறட்சி, விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ சொட்டு நீர் பாசனம் வந்து எங்களுக்கு 75%, நான் பெரிய விவசாயிங்கிறதுனால மீதி சிறு குறு விவசாயிகளுக்கு 100% கொடுத்தாங்க. எங்களுக்கு பெரிய விவசாயிங்கிறதுனால 75% மானியம் கொடுத்து நான் கொஞ்சம் பணம் தான் கட்டினேன். எல்லாம் சொட்டு நீர் போட்டு கொடுத்தாங்க. அதனால நல்லா விவசாயம் செஞ்சேன், நல்ல பலன் அடைஞ்சேன். அதுக்கு பிற்பாடும் இப்போ எனக்கு பாத்ரூம் இல்லை. நான் தோட்டத்தில் தான் அங்கே தான் குடியிருக்கேன். பாத்ரூம் இல்லை. நம்மளுடைய பாரத பிரதமருடைய திட்டத்தில் பாத்ரூம் கட்டி எந்த செலவும் நான் ஒரு பைசா கூட காசு கொடுக்கல, எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க, நல்லா செஞ்சு கொடுத்தாரு. அவர் இந்தியா முழுக்க ஏழை எளிய மக்களுக்கான எவ்வளவோ பாத்ரூம் லட்சக்கணக்கான தூய்மை இந்தியா சட்டத்தில் திட்டத்தில் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு பிற்பாடு கேஸு சிலிண்டரில் அந்த பாருங்கள் விறவை தான் வச்சு மட்டை விறகு இதெல்லாம் வச்சு எரிச்சிக்கிட்டு இருப்போம். அதுக்கும் வந்து கேஸ் சிலிண்டரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு திட்டத்தில் தான் நிறையா கேஸ் சிலிண்டர் கொடுத்து ஏராளமான மக்கள் இன்றைக்கி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. முந்தியெல்லாம் ஒரு விவசாயிக்கிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் ஒரு பிரதமர் கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு திட்டம்னு போட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு 100 ரூபாய் வந்து அந்த விவசாயிக்கிட்ட சேர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய பாரத பிரதமருடைய திட்டத்தில் 100 ரூபாய் போட்டால் 100 ரூபாயும் நம்மளுடைய விவசாயிக்கு நேரடியாக அவங்க அவங்க அக்கௌண்ட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இப்போ எனக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் விவசாயிக்காக போடுறாரு. நிறைய விவசாயிகள் இதில் பலனடைகிறாங்க. அப்போ வருஷத்துக்கு 6000 ரூபாய் அந்த திட்டத்தை பல கோடி மக்களுக்கு பல விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காரு. இப்படி பல திட்டங்கள் விவசாயிகளுக்காகவும் விவசாய நன்மைகளுக்காகவும் செஞ்சிகிட்டு இருக்காரு நம்மளுடைய பாரத பிரதமர். அதனால எனக்கு அவருக்கு ஒரு கோயில் கட்டணுங்கிறது ரொம்ப ஆசை. அதனால் செய்யணும், பல திட்டங்களை செய்யணும். இன்னும் மேலும் மேலும் ஒரு பல வருடம் பிரதமராக இருக்கணும், 100 வருஷம் நல்லா ஆயுளோடு இருக்கணும், இப்போ நம்ம இந்தியாவுக்கு நல்ல ஒரு பிரதமராக இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் அவருக்கு கோயில் கட்டணும்னு 5 வருஷத்துக்கு முன்னாடியே 6 வருஷம் ஆச்சுங்க. நான் சின்ன ஏன்னா யாருக்கிட்டையும் நான் போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு யார்கிட்டையும் காசு வாங்குறதில்ல, கட்சியிலையும் எந்த டொனேஷன் வாங்குறதில்ல. என்னுடைய வயலில் விளைஞ்ச விவசாயத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோயிலை கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டி 1 வருஷம் 6 மாதத்துல கோயிலை கட்டி முடிச்சிட்டேன். இப்போ 5 வருஷம் ஆச்சு இந்த கோயில் கட்டி. யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நான் போய் எந்த டொனேஷனும் வாங்கிக்கல, எந்த உடைய இதுக்கும் போய்க்கிறது கிடையாது. என் விவசாயம் பிரதமருக்காக எல்லாமே நான் செய்வேன். எலெக்ஷன்னா பிரதமருக்கு ஓட்டு கேட்குறதுலேருந்து எல்லாமே போய் செய்கிறது பிரதமருக்காக. என் குடும்பத்தில் எல்லாருமே பிரதமர்னால் உயிர் விடுவாங்க, செய்வோம்.
இப்போ வந்து நீங்க பிரதமருக்கு கோயில் கட்டினது அவங்க நிறைய விஷயங்கள் விவசாயிங்களுக்கு நிறையா உதவிகள் செஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சி போய் நீங்க வந்து கோயில் கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சரிங்க. இப்ப இதை தாண்டி இதுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்தது.
ம்
இப்பதான் வந்து பாரத பிரதமருடைய நரேந்திர மோடி அவங்களுடைய ஆட்சி வந்தது.
ம்
இந்த கடந்த 3 ஆண்டு காலமா இந்த வருஷத்தோட சேர்த்து 3வது வருஷம். இப்ப இதுக்கு முன்னாடி பிரதமரா இருந்தவங்க விவசாயிங்களுக்கு எதுவுமே செய்யலையா?
ம் செஞ்சால் கூடங்க இந்த அளவுக்கு செய்யலை. தான் ஒரு 1000 ரூபாய் ஒரு விவசாயிக்கு செய்யணும்னு அவங்க மேல் இடத்துல ஆசைப்பட்டால் கூட அவங்கக்கிட்ட வந்து ஒரு 100 ரூபாய் வந்து சேர்றதே பெரிய கஷ்டம். அப்படி தான் இருந்ததுங்கள ஒழிஞ்சு பெரிய அளவில் விவசாயிகளுக்காக இப்போ இந்திரா காந்தி ஆகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், அவங்களுடைய ஐயா இருந்தார் அவர் மன்மோகன் சிங் ஆகட்டும், மன்மோகன் சிங்கு பிரதமராக இருந்தார் போன தடவை. இது வரைக்கும் நம்ம நேரு அவர் ஜவஹர்லால் நேரு இருந்தார். முதல் முதல்ல நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சோன்னா நேருஜி அவர்கள் தான் நம்மளுடைய பிரதமர். 50 வருஷமாக நம்மளுடைய இந்தியாவை காங்கிரஸ் தான் ஆட்சி செஞ்சது. இது வரைக்கும் எந்த ஒரு நலத்திட்டங்களில் நேரடியாக விவசாயிகளுக்கு போய் அடையிற மாதிரியும் விவசாயிகளுக்கு ஒரு நன்மையான நலத்திட்டங்களை விவசாயிகளுக்கு செஞ்சுருக்கு காங்கிரஸ் ஆட்சியில். காங்கிரஸ் ஆட்சியில் பெரும் ஊழலும் பெருவிதமான மக்களுடைய கஷ்டங்களையும் தான் அனுபவிச்சிருக்கு. ஆனால் சொல்லுவாங்க, நாங்கள் அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம், நான் வந்து மக்களுக்கான ஆட்சி செஞ்சோன்னு. காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ கொடுங்கோலான ஆட்சி நடந்ததுன்னு நாங்களே எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன். அப்படிங்கிறதுனால எனக்கு காங்கிரஸ் ஆட்சியை விட நம்மளுடைய பாரத பிரதமருடைய ஆட்சி மிகவும் பிடிச்சிருக்கு. காங்கிரஸ் எத்தனையோ விஷயங்களை செஞ்சுருக்கு, சொல்லலாங்களா? இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, அது ஒரு கருப்பு சட்டமானது சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி ராகுல் காந்தி பேசுகிறாரு நாடாளுமன்றத்தில், பாரத பிரதமர் சரியில்லை, நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு. இவங்களுடைய அப்பாயி என்ன சட்டத்தை கொண்டு வந்து, எமர்ஜென்சிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து எத்தனை கோடி மக்களை அரெஸ்ட் பண்ணி எவ்வளோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயிலில் இருந்து, இதே மு.க. ஸ்டாலினுடைய அப்பா இவர் கருணாநிதி ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. அன்றைக்கி எமர்ஜென்சியில் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி காங்கிரஸ் எல்லாம் உள்ளே போனவங்க தான், காங்கிரஸால் பாதிக்கப்பட்டவங்க தான் நம்மள மு.க. ஸ்டாலின் அவர்கள்லாம், மு.க. ஸ்டாலினுடைய அப்பாவெல்லாம். அப்படிங்கும்போது அதை செஞ்சு நம்மளுடைய நாட்டு இந்தியாவுடைய மிக பெரும் கஷ்டத்தை மக்கள் அனுபவித்தாங்க. அதுக்கு பிற்பாடு இன்றைக்கி இலங்கையில் கச்சத்தீவை கொண்டு போய் நம்மளுடைய மீனவர்கள் இவ்வளோ பாதிப்புக்கு ஆனாலும் வருஷத்தில் 100 பேருக்கு அரெஸ்ட் பண்ணி அடி தடி எவ்வளோ பேர் ஜெயிலில் இருக்காங்க, எவ்வளோ பேர்த்துடைய போட்டு போச்சு, இப்படியெல்லாம் செய்கிற நம்ம மீனவர்கள், தமிழ்நாட்டுடைய மீனவர்களுக்கு இன்றைக்கி பெரும் கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா அதனுடைய நம்ம இந்திரா காந்தி அம்மா செஞ்ச முதல் தவறு தான். அன்றைக்கி நம்மளுடைய கச்சத்தீவு அன்றைக்கி மீனவர்களுக்கு படுற கஷ்டத்துக்கு அத்தனைக்கும் காரணம் நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி தான், காங்கிரஸில் செஞ்சது தான். அதுக்கு பிற்பாடு நம்ம வட மாநிலத்தில் சிங்கு, பாரத சிங்கு அப்படிங்கிற பொற்கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அவங்க தனி நாடு கேட்டது தவறு தான். தனி நாடு கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க பொற்கோயிலில் ஆயிரக்கணக்கான அவங்களுடைய புனித ஸ்தலமான பொற்கோயிலில் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குமிச்சு இந்த இந்திரா காந்தி ஆட்சி தான். ஆட்சியில் இன்றைக்கி வந்து நாளை அவங்க பேரன் வந்து என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் மக்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. அவ்வளங்கோடி மக்களை கொன்று குமிச்சு அந்த பொற்கோயிலை ரத்த வெள்ளம் ஆக்குனதே இந்திரா காந்தியோடைய ஆட்சியில் தான். இப்படி பல திட்டங்களை இன்றைக்கி செஞ்சார். செஞ்சதில் எவ்வளோ மக்கள் பாதிச்சாங்க. அப்படி இன்றைக்கி நம்மளுடைய பாரத பிரதமருடைய ஆட்சியில் அந்த மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி கிடையாது. மக்களுக்கு நல்ல திட்டங்களையும் நல்ல நன்மையும் ஊழலும் தலை விரித்து ஆடிச்சு நம்மளுடைய இந்திரா காந்தி இது காங்கிரஸ் ஆட்சியில். இன்றைக்கெல்லாம் எவ்வளோ கண்ட்ரோலில் இருக்குது ஓரளவுக்கு. விலைவாசி உயர்வுன்னா விலைவாசி இன்றைக்கி உயர்ந்திருக்கு தான், இல்லைன்னு சொல்லலைங்க. விலைவாசி உயர்ந்திருக்கிற அளவுக்கு மக்களுடைய வருமானம் கூட இருக்குது. அன்றைக்கி நான் சவுதி அரேபியாவிலேருந்து வந்து விவசாயம் செய்ய ஆரம்பிக்கும் போது 30 ரூபா கூலி கொடுத்தேன் ஒரு கூலி ஆளுகளுக்கு. இன்றைக்கி 400 ரூபா கூலி வாங்குறாங்க. அன்றைக்கி சிலிண்டர் 600 ரூபாய்க்கு விற்றுது, இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு விற்கிதுன்னா அன்றைக்கி 1000 ரூபாய்க்கு வேலை செய்யும்போது 30 ரூபா, 400 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அன்றைக்கி 30 ரூபா 40 ரூபா கூலி வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு விவசாயி. இன்றைக்கி வந்து அன்றைக்கி ஒரு மூட்டை நெல் போட்டோம்னா 250 ரூபாய்க்கு போட்டோம். இன்றைக்கி ஒரு மூட்டை நெல் 2000 ரூபாய்க்கு விற்கிது. அதில் என்ன தப்பு? அப்புறம் விலைவாசி உயரதானே செய்யும். விலைவாசி உயருது அப்படின்னா விவசாயமும் வசந்துருக்குல்ல. அதெல்லாம் மக்கள் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே பாரத பிரதமர் விலைவாசி பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு அப்படின்னு சொன்னால், டீசல் அன்றைக்கி வந்து இன்றைக்கி 70 ரூபா 75 ரூபாய்க்கு அவங்களுடைய ஆட்சியில் விற்றது, இன்றைக்கி 100 ரூபாய்க்கு விற்கிது. 10 வருஷத்துக்கு இந்த 30 ரூபா கூட விலைவாசி உயர்வு ஏறாத என்ன செய்யும் பெட்ரோல் விலை? அந்த அளவுக்கு பொருளாதாரம் உயர்ந்திருக்குல்ல, மக்களுக்கான பொருளாதாரம்.
ஐயா, இப்போ நீங்கள் படிப்புங்கிறது என்ன படிப்பு படித்து முடிச்சிருக்கீங்க?
நான் 5வது தாங்க படித்து முடிச்சிருக்கேன்.
5வது தான் படிச்சிருக்கீங்க.
5வது தான் படிச்சேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் கட்டுறதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு செஞ்சுருப்பீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்களுக்கு நீங்கள் விவசாய நிலங்கள், தென்னை மரங்கள் இதெல்லாம் வந்து இந்த கோவிலுக்காக நீங்கள் எழுதி வச்சதான் நாங்கள் கேள்விப்பட்டோம். அதெல்லாம் எப்படி உண்மைதானா?
உண்மைதாங்க. அந்த பத்திரம் கூட வச்சுருக்கேன். எனக்காக எதுவும் செய்யணுங்கிறது இல்லை, அவருக்காக மோடிஜி அவர்களுக்காக செய்யணுங்கிறதுங்கள. அவர் செஞ்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. மோடிஜி ஓரளவுக்கு மக்களுக்காக நல்ல திட்டங்களையும் ஏழை எளிய மக்களுக்கு விவசாயிகளுக்காகவும் செய்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு மீண்டும் இன்னமும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நல்ல திட்டங்களை செய்யணுங்கிறதுக்காக இந்த கோயிலும் அழிஞ்சு விடக்கூடாது, எனக்கு பிற்பாடு இந்த கோயிலை அழிச்சு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நிலத்தை ஒரு குறிப்பிட்ட நிலத்தையும் அதுக்குள்ளே மாமரம் தென்னை மரம் அதோட கோயிலுக்கு ஒரு வருமானம் வர்ற மாதிரி இந்த நிலத்தையும் அதுக்கான இந்த கோயிலுக்கான டெஸ்ட் மாதிரி எழுதி வச்சுருக்கேன். எழுதி வச்சது இல்லாமல் இந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கான ஒரு செலவாகுது. அந்த செலவு பண்ணுறதுக்கும் இதிலேருந்து வருமானத்தை எடுத்து தான் செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் ஐயா, நீங்கள் இந்த கோவில் கட்டியிருக்கீங்க. இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வரவேற்பு, அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கு?
அது வந்து இப்போ சில பேர் எப்படி பண்ணுறாங்கன்னா, எங்களோட மோடிஜியை என்னாட்டம் பக்தியோடு பிடிச்சிருக்கவங்க, அவரோட திட்டங்களை பலம் அடைஞ்சவங்களும் நல்ல மக்கள், ரொம்ப பரவாயில்ல, பிரமாதம், நீங்கள் செஞ்சுருக்கிறது அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, எதிர்கட்சிக்காரங்க என்றைக்குமே எதை செஞ்சாலும் இன்றைக்கி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா உடனே நாடாளுமன்றத்தில் மறியல் பண்ணுறாங்க, வெளிநடப்பு செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மக்கள்லையும் அந்த எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, பித்து பிடிச்சிக்கிச்சு, அவன் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லாத பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு என் முன்னாடியே தான் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஊர் மக்கள் 1000 பேர் 1000 பேசுவாங்க. எனக்கு பிடிச்சிருக்குது, நான் செய்கிறேன். என்னுடைய பிள்ளைங்களும் அதுக்கு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. என்னுடைய மனைவி ஆகட்டும் என் பிள்ளைங்களாகட்டும் என்கிட்ட எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டாங்க. நான் எதை செஞ்சாலும் சரின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். வந்து அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம வசூல் பண்ணிக்கிட்டு உண்டியல் வச்சுக்கிட்டு காசு வாங்கிக்கிட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறத வச்சு வருமானம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லை. என்னுடைய வயலில் விளையுது. இந்த கோயில் கட்டின பிற்பாடு நல்ல விவசாயம் எனக்கு சூப்பராக இருக்குது. பாரத பிரதமருடைய ஓகத்தில் நல்ல நிலமையில தான் நான் இருக்கேன், எந்த குறையும் இல்லை. அதனால் கோயிலில் இருந்து நல்லா விளையிட்டும். இந்த கோயில் இப்போ இன்றைக்கி எல்லோரும் நிறையா பேர் உயிரோடு இருக்கும்போது பாரத பிரதமருக்கு கோயில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ ரஜினிகாந்த் இருக்கார், விஜய் இருக்கார், கமலஹாசன் இருக்கார். இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரசிகர் மன்றம்னு வச்சுக்கிட்டு எல்லோரும் நாளைக்கு இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உடனே பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, சூடம் காட்டுறாங்க, மாலை போடுறாங்க, எல்லா இதுவும் தான் செய்கிறாங்க. கோயிலில் இன்றைக்கி குஷ்புக்கு போய் கோயில் கட்டியிருக்காங்க. குஷ்புனால் நாட்டு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஏழைகளுக்கு கூட என்ன பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க அவங்களுடைய ஒரு மனம் இது. அப்படிங்கும்போது எனக்கு பாரத பிரதமரை ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களுக்கான பாரத பிரதமர். இவர்னால் என்ன தப்பு, இவர் வந்து என்ன தப்பு செஞ்சுருக்காரு? இப்போ வந்து பிரதமர் ஊழல் செஞ்சிட்டாரா? அவர் மேலே ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்கள். இல்லை பிரதமர் வேறு வகையில் ஏதாவது தவறு செஞ்சிட்டாரு, அவர் பிரதமராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுங்கள். இல்லை சொத்து சேர்த்துட்டாரா? பிரதமர் சொத்து சேர்த்து என்ன செய்ய போகிறாரு? அப்படிங்கும்போது நல்ல ஒரு பிரதமர், நல்ல நாட்டுக்கு இன்னும் நீரோடி இன்னும் 100 வருஷம் அவர் வாழணும். அடுத்த தரையும் இவர் தான் நம்மளோட இந்தியாவுடைய பிரதமராக வரணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அது மாதிரி சில பேர் புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சிக்காதவங்க அவன் பைத்தியம் பிடிச்சி போய் பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தப்பே கிடையாது, அவங்கவுங்களுடைய குறிக்கோள் அது. இதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை டெய்லியும் கும்பிடுவேன், டெய்லியும் பூஜை பண்ணுறேன். அவரை பூஜை பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் செய்வேன். விவசாயம் பண்ணுவேன். விவசாயம் நல்லா விளையுது. இப்போ நான் அவருக்கு ஏதாவது அறுவடை செஞ்சேன்னா அவர்கிட்ட கொண்டு வந்து வச்சு படைச்சிட்டு தான் நான் அறுவடையை வியாபாரமே பண்ணுவேன். இப்படி பல வகையில் எனக்கு நல்லதான். இது வரைக்கும் நான் பாரத பிரதமரை நேரில் கூட பார்த்ததில்லை, நேரில் கூட அவர்கிட்ட பேசினதில்லை. இருந்தாலும் இந்த 10 வருஷமாக அவருக்காக நான் எவ்வளவோ தவமாக அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு எவ்வளோ செஞ்சிகிட்டு இருக்கேன். இதில் எந்த குறையும் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்குது, நான் செஞ்சிகிட்டு இருக்கேன். நம்மளுடைய பாரத பிரதமர் 3வது முறையாக இந்த தர ஜெயிச்சு பிரதமர் ஆகிட்டார் அப்படின்னா, நான் அந்த கோயில் கட்டின பிற்பாடு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். எப்படியாவது இந்த தர பாரத பிரதமர் 3வது முறையாகவும் பிரதமர் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் மோடிஜி அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னா பழனிக்கு வந்து தங்கத்தேர் ஓட்டிடுறேன். என்னுடைய இந்த அறுவடை முடிஞ்சவொடனே இந்த வருஷம் தை மாதம் எனக்கு அறுவடை முடியும். வருஷம் வருஷம் 10 10,000 அந்த கோயிலில் அறுவடை முடிஞ்சு இந்த 5 வருஷமாக எடுத்து வச்சுருக்கேன். காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன் இந்த கோயிலுக்காக. அந்த பணம் ஒரு அமௌண்ட் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு போய் பழனியில் போய் தங்கத்தேர் ஓட்டி தங்கத்தேர் இழுத்துட்டு பாரத பிரதமர் இன்னும் நீரோடி வாழணும்னு சொல்லி பழனி முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டேன். 3வது தடவை ஜெயிக்கணும்னு. ஜெயித்தோடனே ஜெயிச்சிட்டாரு, பிரதமராகவும் ஆயிட்டார். மீண்டும் நான் போய் இந்த தை மாதம் பழனியில் போய் தங்கத்தேர் இழுக்க போகிறேன். தங்கத்தேர் வேண்டிக்கிட்டபடி தங்கத்தேர் இழுக்க போகிறேன். இழுத்துட்டு வந்து ஒரு அன்னதானம் இப்போ என் வயல்லையே விளைஞ்சி நெல் அரைச்சி 10 மூட்டை அரிசி அடுக்கி வச்சுருக்கேன். அந்த அரிசியெல்லாம் ஆக்கி எவ்வளோ மக்கள் வந்தாலும் சரி கெடா வெட்டி எல்லாம் வர்ற மக்களுக்கு பூரா சாப்பாடு போடுறதாக வேண்டிக்கிட்டேன். இந்த தர பழனிக்கு போயிட்டு வந்து வர்ற மக்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் என்னுடைய கட்சிக்காரங்களோ இல்லை வெளி மக்களோ ஊர் ஆளுங்களோ யார் வந்தாலும் அவ்வளோ பேர்த்துக்கும் சாப்பாடு கெடா வெட்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறேன். அனைத்து மக்களும் வந்து இந்த விருந்தில் கலந்துக்கணும், பாரத பிரதமர் நீரோடி வாழணும்னு வாழ்த்தணும். இதுதான் என்னுடைய ஆசை.